ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமேதேவ சர்வகாரியேஷு சர்வதா. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வருட ராசி பலன். இந்த தமிழ் வருடத்தோட பேர் என்னென்னா குரோதி. குரோதி வருஷத்தோட ராசி பலன். இந்த குரோதி அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும், குரோதம் அப்படின்னு. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பேர். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பிறக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த வீடியோ பதிவில் குரோதி வருஷத்து பலாபலன்கள் பார்க்க போகிறோம். சரி, இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். இந்த ஷார்ட்ஸ்லலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா முன்னாடி, அதுமாரி முதல்லயே உங்களுக்கு சொல்லிடுறேன். அருமையான ஆண்டு இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமாக நாலு கிரகங்களோட முடிவை வச்சு தான் இந்த பலாபலன்கள் கணிக்கப்படுது. அந்த வகையில் இந்த ராகு பகவான், இந்த ராகு தான் உங்களை ஒசத்தி விட்டுக்கிட்டே இருக்கார். ஏன்னா லாபம், லாபஸ்தானத்தில் இருக்கார். அந்த வருஷம் ஃபுல்லாக, குரோதி வருஷம் ஃபுல்லாக அவர் வந்து மீனத்தில் தான் இருக்க போகிறார். லாபஸ்தானம், லாபஸ்தானத்தில் குருவோட காரகத்துவத்தை வாங்கிட்டு அவர் வந்து ஒர்க் அவுட் ஆகிறார். எவ்வளோ அற்புதம்! உங்களை பெரிய அளவில் பிரம்மாண்டமாக யோசிக்க வைக்கிறார். எடுக்கிற காரியங்களை சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு கட்டெரும்பை கூட பெருசாக யோசிக்க வைக்கக்கூடிய அமைப்பு இந்த ராகுவுக்கு. அந்த வகையில் நீங்கள் இந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் புதுசு புதுசாக டெக்னிக்கலாக யோசிப்பீங்க. இப்படி பண்ணினா நல்லாயிருக்கும், அப்படி பண்ணினா நல்லாயிருக்கும் அப்படின்னு. எந்த துறையில் இருந்தாலும் சரி, வணிகவியல் எதில் இருந்தாலும் நீங்கள் பெருசாக யோசிப்பீங்க, இப்படி பண்ணினா நல்லாயிருக்கும்னு. கேது பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார். குழந்தைகளின் மூலம் சந்தோஷம் ஒரு புறம் இருந்தாலும் கொஞ்சம் குழப்பமும் இருக்கும்.
ஏன்னா திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு செலவை இந்த குழந்தைகள் வைப்பாங்க. அதேமாதிரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா புனித தலையாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். அது பெரிய விஷயம், பாக்கியம். முக்கியமாக இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு என்னென்னா மனசில் அடி மனசில் உங்களுக்கு சில ஆதங்கங்கள் இருக்குது, ஆசைகள் இருக்குது. என்னென்னா கோவில்களுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்ச ஒரு திருப்பணிகளை மேற்கொள்ளணும், அதை செய்யணும், இதை செய்யணும், இந்த சிதிலமடைந்த கோவிலை கொஞ்சம் பெருசாக பண்ண வைக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற ஒரு ஆதங்கம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் நிறைவேறும். நீங்கள் தாராளமாக அதெல்லாம் நிறைவேற்றலாம். ஒரு வசதி வாய்ப்போடு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி ஒரு நல்ல கோவில்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம், கொடுத்து அந்த மாதிரிலாம் பண்ணலாம். அதேமாதிரி சிதிலமடைந்த கோயிலுக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஒரு ஈடுபாடை கொடுத்து உங்களை ஒரு உயர்வடைய வைக்கக்கூடிய ஒரு அம்சம். இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது. அதேமாரி இந்த பங்குச்சந்தையில் இருக்கிறவாளுக்கும் ரொம்ப அனுகூலம். குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள்லாம் கொஞ்சம் கூர்ந்து படிக்கணும், கவனம். ஏன்னா உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான். எப்போவுமே நீங்கள் வந்து ஜாலியான பேர் வழி, அந்த ஒரு ஜுரம் வந்தால் கூட அதை ஜாலியாக எடுத்துக்கக்கூடிய ஒரு ஆளுங்க நீங்கள். அந்த வகையில் உங்களுக்கு எப்படின்னா எப்போவுமே வந்து சந்தோஷமாக இருக்கணும், பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, பிரச்சனைகள் வந்தால் கூட சமாளிக்கணும், எப்படி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், நம்மளும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அந்த வகையில் இந்த ராகு கேது இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் உங்களுக்கு அற்புதமான பலன். கண்டிப்பாக இந்த குரோதி வருஷத்தில் உங்களுக்கு நிறைய கொடுப்பார். அடுத்தபடியாக ஒன்பது பத்து கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பாக்கியாதிபதி, ஜீவனாதிபதி. அதனால தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா கரெக்டாக வச்சாங்க அந்த ஜோசியத்தில். என்ன அப்படின்னா ரிஷபம் அப்படின்னா காளை. காளை எங்கேயாவது சும்மா இருக்குமா சொல்லுங்கள்? ஏதாவது ஒரு உழைப்பில் இருக்கும். உழைப்பு தான் அதுக்கு. அது கோவில் காளை வேற, இந்த காளை அப்படிங்கும்போது கடுமையான உழைப்பாளி இந்த காளை தான். அதுக்காகத்தான் அந்த ஜீவனாதிபதி சனீஸ்வர பகவான். அடுத்து ஜீவனம் எவ்வளோ வந்தாலும் பரவாயில்லைங்க, பாக்கியம் அனுபவிக்கிற ஒரு வாய்ப்பு வேணும்ல. அதாவது ஒருத்தனுக்கு நாலு வீடு வாடகைக்கு வந்துட்டு இருக்கு, நாலு வீடு சொந்தமாக இருக்குது. ஆனால் இவர் ஏதோ ஒரு விஷயமா ஹோட்டலில் தங்கிட்டு இருப்பார். அப்போ அந்த நாலு வீடு இருந்து என்ன பிரயோஜனம்? இவர் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பே இல்லையே. ஹோட்டலில் உட்காந்து தங்கிட்டு என்னத்தையோ பண்ணிட்டு இருக்கார். ஆனால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஒரு அம்சமே அதான். என்ன அப்படின்னா இந்த ஜீவனம் ஏதாவது ஒன்று அப்படின்னா அதை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அவங்களுக்கு உண்டு. பாக்கியம் பாக்கியம் அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது.
எலி வலை அப்படின்னாலும் தனி வலையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க. தனிமை ரொம்ப இவங்களுக்கு பிடிக்கும். குடும்பத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், இருந்தாலும் தனிமை ரொம்ப விரும்பி. அந்த வகையில் இந்த ஒன்பது பத்து கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். ஜீவனாதிபதி ஜீவனஸ்தானத்திலே இருக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்கள். என்ன, தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஒரு பெரிய ஒரு பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். உயர்வுகள் எப்படின்னா அதை எப்படி பண்ணலாங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு உண்டாகும். இந்த தொழிலை இப்படி பண்ணினா இப்படி விருத்தி அடையும் அப்படின்னு ஒரு டெக்னிக்கலாக யோசித்து அதை ஒரு முன்னேற்றத்தில் கொண்டு வருவீங்க. அதேமாதிரி இந்த கணினி துறையில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இப்போ பெரும்பாலும் ஐடி துறை தானே, இந்த ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதுசு புதுசாக ஒரு சிந்தனை உண்டாகும். இந்த மாதிரி பண்ணினா அந்த மாதிரி விசேஷமாக இருக்கும், இந்த மாதிரி பண்ணினா இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு அந்த திங்கிங்கே அவங்களுக்கு ஒரு பெரிய வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அடுத்தபடியாக இந்த சனீஸ்வர பகவான் உழைக்கிறவங்களை கண்டால் ரொம்ப பிடிக்கும். இந்த சனீஸ்வர பகவானுக்கு உழைக்கிறவங்களை கண்டாலே ரொம்ப பிடிக்கும். சாதாரணமாக அதுக்கு தான் முதல்லே சொன்னேன், காலை ரிஷபராசி உழைக்கணுங்கிற ஒரு எண்ணம் உண்டு அவங்களுக்கு. வந்து எப்படின்னா ஆயுசு பரியந்தம் உழைச்சின்னு இருக்கணும் அப்படின்னு, தொண்ணூறு வயசானாலும் எதையாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கணும், எதாவது ஒன்று செஞ்சுட்டு இருக்கணும் அப்படின்னு ஒரு திட்டமிடல் அவங்களுக்கு உண்டு. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்துலேருந்து நிறைய நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். அதேமாதிரி அரசியல் அரசியல் துறைகள் அப்படிங்கும்போது இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு காலம். பொறுப்புகள் கிடைக்கும். எப்படி பொறுப்பு கிடைக்கும்? இவங்க கடுமையாக உழைப்பாங்க, அதுக்குண்டான ஒரு பொறுப்பு கண்டிப்பாக கிடைக்கும். பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். ஜீவனாதிபதி வக்ரகதியில் இருக்கும்போது கொஞ்சம் பரபரப்பாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மந்தகாரகன் அப்படிங்கும்போது மந்தகாரகன் வந்து வக்ரகதியில் இருக்கார் அப்படின்னா ஏற்கனவே மந்தம், இதில் வக்கரம் வேறு அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலேயும், சரியா? அதுமாரி குடும்ப உறவிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். என்ன ஒரு சோம்பேறித்தனம் வரும் இந்த நேரத்தில். சரி இன்றைக்கி இந்த வேலையை பண்ண வேண்டாம், நாளைக்கு பண்ணிக்கலாம், அடுத்த வாரம் பண்ணிக்கலாம்னு ஒத்தி வைப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் அந்தந்த இதை கரெக்டாக முடிச்சிட்டிங்கனாலே ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் உங்கள் ராசிநாதனுக்கு பகை கிரகம் அப்படின்னாலும் அவர் வந்து சுப கிரகம். இதுதான் நான் வந்து ஒவ்வொரு எபிசோட்லேயும் சொல்லிகிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா குரு பகவான் நல்லவர் கெட்டவர் இதிலெல்லாம் வராதிங்கோ. சுப கிரகம் கண்டிப்பாக நல்லது தான் பண்ணணும், நல்ல இடத்துல இருந்தால் நல்லது தான் பண்ணணும், கெட்டதுல இடத்துல இருந்தால் எச்சரிக்கையை கொடுப்பார். அந்த வகையில் இந்த எட்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவான் உங்களுக்கு லாபாதிபதியே இவர் தான் சுவாமி. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான்னாலும் உங்களுக்கு லாபாதிபதி பார்த்திங்கன்னா குரு பகவான். அதுவும் எட்டாம் இடத்து ஆயுஸ்தானத்தை நிர்மாணம் பண்ணுறவரே இந்த குரு பகவான் தான்.
என்ன அப்படி இருக்கும்போது பகை கிரகம்னு சொல்லி ஒதுக்க முடியுமா? முடியாது. சரியா? அவர் மூலமாக அவங்களுக்கு என்னென்ன அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பாத்தியதைகள் வரணுமோ கண்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் இந்த குரு பகவான் விரயராசியில் இருக்கார். போன வருஷம் ஏகப்பட்ட செலவு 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 செலவு. ஒன்று வீட்டை பராமரிக்கிற செலவு, ஏதாவது திடீர்னு இதாகிடும், அந்த இதை சரி பண்ணணும், இல்லைன்னா மோட்ரு ரிப்பேர் ஆகிடும், மோட்ரு வாங்கணும், இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று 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 ஒன்று. அதுமாரி குழந்தைகளோட திருமண செலவு, இல்லைன்னா கல்வி செலவு, இந்த மாதிரிலாம் நிறைய எல்லாம் மீட் அவுட் பண்ணிட்டு வந்துட்டீங்க. அந்த வகையில் இந்த வருட ஆரம்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு விரயராசியில் தான் இருக்கார். சரி பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம். எவ்வளோ நாள்? ஒரு பதினஞ்சு நாள். ஒன்றாந்தேதியிலேருந்து ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த குரு பகவான் எங்கே வர போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா நேராக வந்து உங்கள் தலையில் வந்து உட்கார போகிறார். ஜென்மராசி. ஜென்மம் அப்படின்னாலே தலை தான், முதல்ல ஹெட்டு தான், தலையே பிரதானம். கரெக்டாக? எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். எஞ்சான் உடம்பு எவ்வளோ பெரிய உடம்பாலும் தலை வேணும், தலை இல்லைன்னா முண்டம். அதனால் இந்த எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு நேர தலையில் வந்து உட்கார போகிறார். சரி, தலையில் வந்து உட்காந்துன்னா என்ன கொடுப்பார்? லைட்டாக குழப்பத்தை கொடுப்பார். என்ன குழப்பம்? வேலையில் உங்களுக்கு நிறைய கொடுப்பார், நிறைய வேலைகளை கொடுப்பார். இதை பண்ணுறதா அதை பண்ணுறதா, அதான் குழப்பம். அதுமாதிரி படிக்கிற குழந்தைகள் ப்ளஸ் டூ முடிச்சிட்டா என்ன படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பம். இது படித்தா நல்ல உத்தியோகம் கிடைக்குமா, அதை படித்தா நல்ல உத்தியோகம் கிடைக்குமா? இதை நீங்கள் வந்து இந்த இடத்துல என்னென்னா இந்த குழப்பத்தெல்லாம் நீங்கள் வந்து அட்வான்ஸாக எடுத்துக்கணும். எப்படின்னா இந்த குழப்பத்தை சந்தோஷமாக எடுத்துட்டு இது மூலமாக எப்படி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் மேலே ஏறணும் அப்படிங்கிறத பார்த்து புரிஞ்சுக்கணும். அந்த வகையில் இந்த குரு பகவான் ஜென்மராசியில் இருந்தோன்னா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். சரியா? ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் அற்புதமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த குரு பகவான் சில ஆக்ஞைகளை கொடுப்பார். என்னென்ன நீ இப்படிலாம் நடந்துக்கணும், இப்படிலாம் பண்ணப்படாது அப்படின்னு. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும், பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருங்கோ, இது போதும். மற்றபடி இந்த ஜென்மராசியில் இருந்துட்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு பார்வைகளை கொடுக்குறார் சுவாமி. உங்களோட ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையே பார்க்குறார். புத்திரபாக்கியம் கண்டிப்பாக அமையும். புத்திரபாக்கியம் ரொம்ப நாளாக இல்லாத வாழ்க்கெல்லாம் புத்திரபாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி குழந்தைகளின் மூலம் மன மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் உங்களுக்கு கிடைக்கதா இல்லையா பாருங்கள். குழந்தைகள் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்காங்க அப்படின்னா பெரிய அளவில் பேசப்படுற மாதிரி இருக்கும், பேப்பர்லெல்லாம் ஃபோட்டோஸ் வரும். அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இது என்னோடய குழந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். என்ன அதேமாரி குழந்தைகள் படிக்கிற குழந்தைகள் அப்படின்னா படிப்பில் பெரிய பொடு பொடு பொடுன்னு போடும். என்ன அதன் மூலமாகவே உங்களுக்கு ஒரு மனசில் சந்தோஷம் இருக்கும். இந்த ஆண்டு விழா அதிலெல்லாம் வந்து அவங்க ஒரு பரிசெல்லாம் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுமாதிரி குழந்தைகள் நல்லா படிக்கிறது, ப பத்தாவது இடத்துல இருந்த குழந்தையில ஒரு அஞ்சாம் இடத்துக்கு வந்தது, நாலாம் இடத்துக்கு வந்ததுன்னா சந்தோஷம் தானே. அந்த மாதிரி சந்தோஷமெல்லாம் உங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி புனித தலையாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். அதெல்லாம் உபயோகப்படுத்திக்கோங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட கலத்திரஸ்தானத்தையே பார்க்கறதுனால குடும்ப உறவு பலமாக இருக்கும்.
கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். அதேமாரி அந்யோன்யம் கூடுறதுனால ஜாலியாக வெளியில் போயிட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷமான ஒரு குடும்பம் அமையும். திருமண யோகம் கண்டிப்பாக கைகூடும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பறவை ஒன்பதாம் இடத்தையே பார்க்குறார். அதனால் பாக்கியங்கள் உங்களுக்கு அதிகமாகும். எப்படின்னா நிறைய அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். அனுபவிக்கிறதுக்கு என்ன, ஒரு வருமானம் இருந்தால் தான். ஸோ உங்களுக்கு வருமானம் வரத்துக்கும் இந்த குரு பகவான் அனுஜை பண்ணுவார். அதை வச்சு நீங்கள் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இந்த குரோதி வருஷத்தில் நீங்கள் பார்க்கலாம். இந்த குரோதி வருஷத்தில் இன்னும் முன்னேற்றம் அதிகமாக இருக்கணும், என்ன பண்ணால் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த கேதுவுக்கு மட்டும் பிரீத்தி பண்ணினா கூட போதும். என்ன அப்படின்னா இந்த கேதுவுக்கு விநாயகர் விநாயகர் வழிபாடு தினந்தோறும் பண்ணுங்க. தினந்தோறும் காலையில் எழுந்தோடனே எல்லாம் உங்களோட காலை கடன்களெல்லாம் முடிச்சுட்டு குடிச்சிட்டு நேரம் வந்து விநாயகர் காயத்ரி சொல்லுங்கோ. விநாயகர் காயத்ரி சொல்ல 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 உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கிறதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஒரு தடவை கீழ்ப்பெரும்பள்ளம் போயிட்டு வாங்கோ. திருநாகேஸ்வரம் பக்கத்தில் தான். அதனால் கீழ்ப்பெரும்பள்ளம் போயிட்டு திருநாகேஸ்வரம் போயிட்டு வரது தப்பு கிடையாது. கீழ்ப்பெரும்பள்ளம் கண்டிப்பாக போயிட்டு கேதுவை திருப்திப்படுத்திட்டு வாங்கோ. மற்றபடி சூப்பரான ஒரு பரிகாரம் உங்களுக்கு என்னென்ன, இந்த வருஷம் குரோதி வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக இருக்கணும், நிறைய முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கணும். இந்த சோபகிருத வருடத்தில் ஒரு ஏற்றத்தை கொடுத்த இந்த குரோதி வருஷத்தில் இன்னொரு ஒரு ஏற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து திருத்தணி போயிட்டு வாங்கோ. திருத்தணி போயிட்டு ஆறுபடை வீட்டில் ஒன்றான திருத்தணி போயிட்டு, ஏன்னா இந்த எம்பெருமான் முருகப்பெருமான் சினம் தணிந்த இடமே அதான். முருகன் அப்படின்னாலே அழகன் அப்படின்னாலும் கோபம் அவருக்கு உண்டு. என்ன அந்த கோபம் தணிந்த இடம் திருத்தணி, திருத்தணிகை. அதனால் அந்த திருத்தணி போயிட்டு நீங்கள் எம்பெருமான் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. சரியா? இது எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணலாம். உங்களோட ஃப்ரீக்குவெண்ட் டயத்தில் உங்களுக்கு எப்போ முடிகிறதோ தாராளமாக போகலாம். அதெல்லாம் ஒன்றுமே பகவான் எதுவுமே நினச்சிக்க மாட்டார். அதனால் இந்த மாதிரி இந்த ரெண்டு பரிகாரம் பண்ணுங்கோ. தினந்தோறும் விநாயகர் காயத்ரி கண்டிப்பாக சொல்லுங்க. எவ்வளோ தடவை சொல்லணும் அப்படின்னா எவ்வளோ தடவை வேணாலும் சொல்லலாம். உங்களோட இஷ்டம், உங்களோட டைமிங். முடியலையா ஒரு மூணு தடவை சொல்லுங்க, இல்லைன்னா முப்பது தடவை சொல்லுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நூற்றி எட்டு தடவை கூட சொல்லலாம், உங்கள் கன்வீனியன்ட் அதை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த சின்ன சின்ன பரிகாரங்கள் நீங்கள் பண்ணினாலே ராகு அற்புதமாக இருக்கார். அடுத்தது உங்களுக்கு சனீஸ்வர பகவான் தொழில் ஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் இருந்துட்டு நிறைய அனுகூலத்தை கொடுக்க போகிறார். அடுத்தபடியாக இந்த குரு பகவான் இருந்துட்டுருக்கார் ஜென்மராசியில். ஆனால் அவர் வந்து பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வக்கரகதியில் இருக்கும்போது உங்களுக்கு பிரமாதமான பலன்களை கொடுப்பார். கண்டிப்பாக நிறைய ஒரு பெரிய பலன்கள்லாம் உங்களுக்கு கொடுப்பார். அதனாலே இந்த வருஷம் பார்த்திங்கன்னா குரோதி வருஷம் உங்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டு.
கேதுவுக்காகத்தான் இந்த விநாயகர் பிரீத்தி கீழ்ப்பெரும்பள்ளம். இதை பண்ணிட்டேனாலே மனசில் உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும், எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும், முக்கியமாக ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கும். அதேமாரி குரு பகவான் ஜென்மராசியில் இருந்தாலும் திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகத்தை உண்டு பண்ணுவார் தனது குரு பார்வை பலத்தால். அதேமாரி புத்திரபாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எடு எல்லா விதத்திலும் உங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றங்கள் அருமையாக கிடைத்து ஒரு அற்புதமான வாழ்க்கை இந்த குரோதி வருஷத்தில் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.